உன்னால் ஜெயிக்க முடியாது என்று பிறர் சொல்வதை நம்பாமல் உங்கள் மேல் நம்பிக்கை வைத்தால் வெற்றி நிச்சயம். இதுவரை அனைத்து முயற்சிகளும் தோல்வியை தந்திருந்தாலும் நம்பிக்கையுடன் அடுத்த முயற்சியை தொடங்குங்கள். உயிரே போகும் நிலை வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. இழந்தவைகளை மீண்டும் கொண்டு வரும் ஆற்றல் அது ஒன்றுக்கு மட்டுமே உண்டு. ஒவ்வொரு வலிமையான நபருக்கு பின்னாலும் அவர்களின் போராட்ட கதைகள் புதைந்திருக்கிறது. நீங்கள் நீங்களாக இருங்கள். எதற்காகவும் சாயம் பூசிக்கொள்ளாதீர்கள். உங்களால் சுதந்திரமாக மழையில் கூட நனைய முடியாது. சாயம் வெளுத்துவிடும். இளமை என்பது தினமும் குறைவது, திறமை என்பது தினமும் வளர்வது. இளமையை ரசியுங்கள், திறமையை போற்றுங்கள். யாருக்கோ வாழ்ந்து காட்ட நம் வாழ்க்கை ஒன்றும் பரீட்சை இல்லை. நமக்காக வாழ்ந்து விட்டு போவதற்கான ஒரு வாய்ப்பு மட்டுமே. கோபமும் பொறாமையும் மனிதனை கொன்றுவிடும் சக்தி படைத்தவை. உண்மையான உறவுக்கு விட்டு கொடுங்கள், ஏனெனில் அது பாசம். உறவென்னும் பெயரில் உங்களை உபயோகப்படுத்தி கொண்டிருப்பவர்களை விட்டுவிடுங்கள், ஏனெனில் அது வேஷம். பழகியவர்கள் மீது உள்ளத்தில் சந்தேகம் நெருங்கி வருகிறது என்றால் அன்பு விலகி செல்கிறது என்று பொருள். சந்தேகம் தரும் எண்ணங்களை நீக்கி நம்பிக்கை தரும் எண்ணங்களை சேர்ந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்களிடம் உயர்ந்த எண்ணங்கள் இருந்தால் உங்கள் வாழ்க்கை உயர்ந்து கொண்டே இருக்கும். அனுபவம் என்ற பாடத்தை வாழ்க்கை கற்றுத்தருகிறது. வாழ்க்கை என்ற பாடத்தை அனுபவம் கற்றுத்தருகிறது. என்னை வீழ்த்தி விடலாம் என உனக்கிருக்கும் நம்பிக்கையை விட விழுந்தாலும் எழுந்து விடலாம் என எனக்கிருக்கும் நம்பிக்கை அதிகம். முயன்று பார்.